ரெண்டாவது லாக்டேஷனுங்க. நல்ல மொட்டை டைப்பான மாடு, நல்ல கறவைக்கு உண்டான மாடு, நல்ல நல்ல காம் சுத்தலைங்க மாடு. இங்க பாத்துங்களா? இது வருதுங்களா? இது வருதுங்களா? ஓகே, சரி.
கறவைக்கு உண்டான மாடுன்றீங்கண்ணா?
நான் கறவைக்குன்னா அது ஜெர்சி பிரீடு இருக்குதுங்கண்ணா. இது மூஞ்சி டைப் மாருங்க, நல்லா குட்டை மூஞ்சி, நல்லா பிரீடு வைஸான மூஞ்சிங்க, தெளிவா இருக்கும்.
ஆ, எத்தனை ஈத்து வரும்ண்ணா?
அண்ணா செகண்ட் லாக்டேஷனா பாத்துங்க.
ஆ,
அண்ணா வாங்க அண்ணா, காம்பு பாத்துங்க, காம்பு பாத்துங்களா? இந்த ஒரு காம்பு, இந்த காம்பும் பாத்துங்க, இந்த காம்பும் பாத்துங்க. எப்படி கறந்தாலும் பன்னெண்டு லிட்டர்லாம் குறையில்லாம கறக்குங்கண்ணா.
எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
கம்பைநல்லூர்.
கம்பைநல்லூர். ஓகே ஓகே, பக்கம்தான்.
ஆமாம், பக்கம் தான்.
ஓகே ஓகே, வண்டி அவங்கள எடுத்து வந்துட்டாங்க.
வண்டி அவங்களே எடுத்துட்டு வந்துட்டாங்க.
சரி சரி.
அரைகுளம் மட்டுப்பட்டி.
எத்தனை எடுத்திருக்கீங்க இப்போ மாடு?
ரெண்டு எடுத்துருக்கோம்.
ரெண்டு மாடு எடுத்து
இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இது பேரம் பேசி எடுத்து கொடுத்தாரு.
வேற பேச எடுத்து கொடுத்தாரு. சரி சரிங்கண்ணா.
அது கொஞ்சம் ரேட்டுக்கு எதாவது பார்த்தாங்க.
ஆ
மாடு நல்லா இருக்கிறதுனால ரேட்டு ஓகே, பரவாயில்ல.
சரி சரி, மாடு தெளிவாக இருக்குன்றீங்க.
வீடியோல அடிச்சு
ஆ, தெளிவாக இருக்கு.
ஓகே ஓகே. பல்லு நீங்கள் இது
ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷன், ஆறு புள்ள அந்த முளைச்சு வரும்.
ரெண்டாவது லாக்டேஷன் தான்.
காம ஒரே பொசிஷனா உட்கார்றது பாருங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க, பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகும். அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம்?
இன்னைக்கு வந்து நம்ம தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க.
ஓகே,
வாரானா செவ்வாய்க்கிழமைனா மார்க்கெட்டுங்கண்ணா. காலையில ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. இன்னைக்கு ஒரு நாலு மாடு எடுத்திருக்குங்க. எல்லாமே வீட்டு தேவைக்கு தான் எடுத்திருக்குதுங்கண்ணா. எல்லாம் வீட்டு தேவைக்கான மாடு.
சரி சரிண்ணா.
இது ரெண்டும் ஒரு இடத்துக்கு போகுதுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெச்எஃப்ல வந்து டீசல் டைப் வரும், நல்ல மொட்டை டைப்பு, ரெண்டாவது லாக்டேஷனு. இந்த மாடு நல்ல மூஞ்சி முட்டை குட்டை மூஞ்சிங்க. மாடு நல்ல ஒரே லென்த்து, நல்ல அகல கட்டுங்க, நல்ல மடிக்காம் சுத்துல பாருங்க.
என்ன பல்லு இது நீங்க?
இது ஆறு பல்ல இருந்து முளைச்சு வருங்கண்ணா. நல்ல மடிக்காம் சுத்தத்துல அரை அடி அரை அடி கேப் இருக்குதுன்னா நல்ல காம்ப் ஆயிட்டுங்க.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
இது பாருங்க உங்களுக்கு இதுல உங்களுக்கு ஜெர்சி ஓசன்னா. இது உங்களுக்கு ஜெர்சி ஓசனு ஆல் பிளாக் ஹெச்எஃப் மூணு மிக்ஸ் ஆனதுங்க. இது நல்லா மடிக்காம் சுத்தது இல்லைங்க.
ஆ
இது நல்லா கறவையில் எதிர்பார்க்கலாங்கண்ணா மாடு. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இதுல ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் மிக்ஸ் ஆனதுங்க. கொம்பு டைப்பான மாடு, நல்லா மழைக்கு வெயிலுக்கு தாங்கும், நல்லா காம்பு ஒயிட் காம்பு, கெடியர் டைப்புங்க.
இது கிடாரியா?
முதல் லாக்டேஷனு.
ஓகே ஓகே
இது பார்த்தோன்னா உங்களுக்கு செகண்ட் லாக்டேஷன் இருக்கு, நல்லா போடி டைப்பு. அதாவது ஜெர்சில இந்த மாதிரி பிரீடு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இதோட மூஞ்சி லட்சணம் பாருங்க, குட்டை மூஞ்சி. இந்த இடத்துல நல்லா பல்லு இருக்குது, நல்லா புடிச்சு வச்ச மாதிரி கொண்டைங்க. இது நல்லா பிரீடு வைஸான மாடுங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது ஒரு வீட்டு தேவைக்கு எடுத்திருக்காருங்க.
இன்னைக்கு வந்து எந்த ஊரில் வந்திருக்காங்கண்ணா?
ஆனா இன்னைக்கு ஃபுல்லாமே தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் தானே. நான் இந்த மாடோட ஃபெஷல் பார்த்தீங்கன்னா ஜெர்சி பிரீடுங்கண்ணா.
ஆ
மூஞ்சி நல்லா குட்டை மூஞ்சி, நல்லா புடிச்சு வச்ச மாதிரி கொண்ட இந்த இடத்துல பல்ல வரீங்க. அதான் பிரீடுக்கு உண்டான குவாலிட்டிங்கண்ணா.
ஓகேண்ணா.
மாடு அகலக்கட்டு இருக்குதுங்க, நல்லா காம்படி வெளிங்க.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
நான் இது உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. நல்லா காம்படி வெளி, அரடி அரடி கேப் இருக்குது. நாலு காம்பு ஒரே பொசிஷனா உட்காருது பாருங்க.
இந்த வாரம் எப்படின்னா விலைக்கு இருக்கா என்னன்னா?
நான் விலைக்கு முன்ன பின்ன தான் இருந்துச்சுங்கன்னா அனுசரிச்சு வாங்கி கொடுத்துருக்கேண்ணா.
ஆ ஆ சரி சரிண்ணா. எவ்வளோ கறக்கணும்?
நான் விலைக்கு வந்து எப்படின்னு பார்த்தோன்னா நல்ல பொருள் எப்பவுமே நல்ல விலை விற்கிங்க.
ஆ
நம்ம எதுவுமே பிக்சடா வாங்க முடியாதுங்க. ஆயிரம் ஐநூறு கூடுங்க குறைங்க. அது மாடு பிடிக்கிறத பொறுத்து, அவங்க எடுக்கிறத பொறுத்து, அவங்களுடைய பர்பஸ் பொறுத்து நம்ம எடுத்து தருவோங்க.
சரி சரிண்ணா.
எல்லா மாடும் ஒரே மாதிரி விற்காது இல்லைங்களா?
ஆ இது எத்தனை ஈத்து வரும்?
அவங்க பர்பஸ் தகுந்த மாதிரி எடுத்து கொடுப்பேன். இது உங்களுக்கு ஒரு செகண்ட் லாக்டேஷன் தான் வரும்ண்ணா.
செகண்ட் லேக்.
செகண்ட் லாக்டேஷன் தான் வருங்க. இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
சரி சரிண்ணா.
நல்ல கொம்பு டைப்புங்க.
ஃபஸ்ட்டு ஈத்து எதனால ஃபஸ்ட் ஈத்து எடுத்திருக்கீங்க?
இது ஃபர்ஸ்ட் ஈத்துங்கண்ணா. பல்லு பொருள் நான் அவர் கேட்டாரு, எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஈத்து வேணும், பால் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு பத்து கண்ணுக்கு வச்சுக்கணுன்னாருங்க.
ஆ ஆ ஆ
அவருக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கணும். அண்ணா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு வந்தாருங்க.
ஆ
அவரால் என்னை திருப்திப்படுத்தவே முடியலைங்க. கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஆயிடுச்சுங்க. இந்த ஒரு மாடு எடுக்கிறத நம்ம பத்து மாடு எடுத்திருக்காங்க.
ஆ
இருந்தாலும் நமக்கு கஸ்டமர் தான் முக்கியங்க.
ஆ
அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் நம்ம விட மாட்டோங்க. அவங்களோட எல்லா விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மாடு எடுத்து கொடுப்போம்.
ஸோ அவங்க செலக்ட் பண்ணுறதா நீங்கள் வாங்கி தருவீங்களா?
அவங்க செலக்ட் பண்றதை வாங்கி தருவோம். நம்மளுடைய செலக்ட் இருக்குதுங்க, அவங்களுடைய செலக்ட் இருக்குதுங்கண்ணா.
ஆ
அவருடைய செலக்ட்டுக்கோசரம் நம்ம இவ்வளவு நேரம் அலைஞ்சு கூட ஒரு மாடு வாங்கி கொடுத்துருக்கேன்.
இப்போ அவங்க ஒரு மாடு பார்த்துட்டு இது ஓகேன்றவாங்க. அந்த மாடு உங்களுக்கு தெரியும், இந்த மாடு இப்படி இப்படி தான் இருக்குன்ட்டு.
அந்த மாடு குறையா இருந்தா நான் வேணான்னுடுவேன். இப்ப நாம செலக்டர் மாடு அவங்களுக்கு பிடிக்கலனாலும் விட்டுருவேன்.
ஸோ உங்களுக்கு ஆ
இருந்தாலும் அவரை முதல்ல நான் அவர் செலக்ட் பண்ற மாடு நாமளும் பார்ப்போம், அவரும் பார்ப்போம்.
ஆ
அவருக்கு பிடிக்கிறது எடுத்து வருவோம். ஒருவேளை அவரு பார்த்து தப்பா செலக்ட் பண்ணிட்டா கூட, ஆனா இதுல இந்த பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
அவருக்கு ஓகேவா இருந்தா எடுத்துக்க சொல்லுவேன், ஓகே இல்லைன்னா விட்டுருவேன்.
ஓகே ஓகே.
இவர் பார்த்தது பார்த்தோன்னா எனக்கு வந்து ஒரு மீடியமான பட்ஜெட்ல பார்க்க சொன்னாருங்க.
ஆ
ஆனா மீடியமான பட்ஜெட்ல கெடேரி வராதுங்கண்ணா.
ஆ
ஒரு ஓரளவுக்கு நல்ல பட்ஜெட் போடாத கெடேரி வருங்க. ரொம்ப ஈத்து மாடா எடுத்தாலும் மாடு நல்ல மாடா இருக்காது. அண்ணா வேற ஒரே மாடா வச்சுக்கணும், நல்ல மாடா வச்சுக்கணும்னாரு.
ம்
அப்ப நல்லா கெடேரி டைப்ல நல்ல மேய்ச்சலுக்கு உண்டான மாடு, ஹெச்எஃப்ல பிளாக் டைப்ல ஜெர்சி ஜெர்சி கூட மிக்ஸ் ஆனதுங்க.
ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு.
ரெண்டு பல்லு தான், நாலு பல்லு கூட இல்லைங்க, ரெண்டே பல்லு லைவுங்க.
ரெண்டு பல்லு தான் இவ்வளோ பெரிய மாடாக இருக்குண்ணா.
ஆமா, இவ்வளவு பெரிய மாடா இருக்குண்ணா.
சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் நம்ம குறையாம பத்து ஈத்துக்கு மேலே வைக்கலாம் போல.
கண்டிப்பா பத்து ஈத்துக்கு ஒத்திக்கலாம்.
நமக்கு எவ்வளோ வரைக்கும் கறக்கணும் ஃபர்ஸ்ட் ஈத்துக்கு?
நான் நம்ம ஃபர்ஸ்ட் ஈத்துக்கு ஒரு எப்படி விட்டாலும் ஒரு பதினஞ்சு லிட்டர்லாம் விடாதுங்கண்ணா.
பதினஞ்சு விடாதுன்றீங்க.
பதினஞ்சு இருபது இருபதுலாம் சொல்ல முடியாதுங்கண்ணா.
ஆ
பதினஞ்சு லிட்டர் விடாதுங்கண்ணா. ஒன்னு ரெண்டு கூடும் குறைங்கண்ணா. ஆனா அதுல ஒரு ஒரே ஒரு சிறப்பு அம்சம், நல்லா சுழி சுழி கரெக்டா இருக்குது.
ம்
நல்ல மாடு அகலக்கட்டு, நல்ல காம்பு இடைவெளி, நல்லா ரோஸ் காம்புங்க. உங்களுக்கு நல்ல மேய்ச்சல் டைப்பான மாடுங்க. ஃபர்ஸ்ட் இது கம்மியா கிடக்கும், அடுத்த அடுத்த கண்ணுக்கு இன்க்ரீஸ் ஆயிருங்க.
சரி சரிங்கண்ணா.
இது நல்லா கறவைக்கு உண்டான மாடுங்க. இது நல்லா அகல கட்டுங்க.
எத்தனை ஈத்து வரணும்? அது செகண்ட் ஈத்து தான்.
இது உங்களுக்கு செகண்ட் வருங்க. ஆமா ஆமாங்க. இதுவும் பாருங்க, இது நல்ல நல்ல மாடு, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. நல்லா உங்களுக்கு ஹெச்எஃப்ல டீசல் டைப்பு, நல்ல காம் சுத்துல மாடுங்க. இதா நல்லா அரடி அரடி காம்பு, நல்லா நீட்டு காம்புங்க.
எவ்வளோ கறக்கணும் அந்த மாதிரி மாடெல்லாம்?
என்ன இது பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு பால் ஒரு இருபது எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஆ
எப்படினாலும் ஒரு பதினேழு லிட்டர் விடாதுங்கண்ணா.
மாடுனா எப்படி நான் செலக்ட் பண்ணுறீங்க எப்படி?
நான் மாடுன்னா உங்களுக்கு ஒரு பிரீடு வைஸ் பார்க்கணுங்க, பல்லு பிடிச்சி பார்க்கணுங்க, அப்புறமா சுழி பார்க்கறதா சுழி பார்க்கணுங்க, நல்லா காம் டைப்ல பார்க்கணுங்க.
ஆ ஓகேண்ணா.
அரடி அரடி கேப் இருக்குதுங்க. பிரீடு வைஸ்ல என்ன டைப்புன்னு பார்க்கணுங்க. இது ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகே, இதெல்லாம் மேய்ச்சலுக்கா இல்லை என்ன?
ஆனால் மேய்ச்சலுக்கு தானே இவங்க.
மேய்ச்சல் முறைக்கு தான்.
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இது ரெண்டு மாடு ஒருத்தருக்கு தான் போதும்.
ஆ ரெண்டு ஒருத்தருக்கு தான் போதுங்கண்ணா.
எவ்வளோ வரைக்கும் கறக்கணும் ரெண்டும்?
நான் ரெண்டு மாடும் சேர்த்து உங்களுக்கு ஒரு நாற்பது லிட்டர் சொன்னாருங்கண்ணா.
ஆ
எப்படினாலும் நம்மளுக்கு ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் விடாதுங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு கறக்குமா?
முப்பத்தஞ்சு லிட்டர் விடாதுங்க.
சரி சரி. இன்னும் மடியே வைக்கல, அவ்வளோ கறக்குன்றீங்க.
ஆமாண்ணா, இன்னும் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க.
இன்னும் பதினஞ்சு நாள் டைம்.
ஆமா ஆமா.
Okay okay.
இந்த வண்டியெல்லாம் எப்படின்னா அரேஞ்ச் பண்ணி வணக்கம் ப்ரோ,
ஆ வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தலாம்.
வணக்கம் ப்ரோ.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
அரைகுளம் மட்டுப்பட்டி, Dharmapuri district.
அரேஞ்ச். எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க? எத்தனை எத்தனை எடுத்திருக்கீங்க இப்போ மாடு?
Dharmapuri ரெண்டு எடுத்துருக்கேன்.
ரெண்டு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
என்னென்ன ஈத்துல கேட்டீங்க?
இல்லைப்பா, நான் செகண்ட் இயர் எடுத்துருக்கேன்.
செகண்ட் இயர் தான் கேட்டு இருந்தீங்க. சரி சரி. அண்ணாவை எப்படி தெரியும்? எப்படி யூடியூப்ல தான் பார்த்தீங்க.
யூடியூப்ல தான் பார்த்தேன். சரி, அதனால சரி நிறைய மாடு வாங்கி தராரு அவரு.
ஆ சரி சரி சரி.
சரி, நம்மளும் அதே மாதிரி வாங்கி போவோம்னு சொல்லிட்டு வந்தாங்க.
நம்மக்கிட்ட ஏற்கனவே மாடு இருக்கா?
அது ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்கு வச்சிருக்கீங்க ஏற்கனவே.
ஆ ரெண்டு இருக்கு.
அதில் எப்படி இருக்கு கறவை?
சேம் இதே தான்.
சரி சரி சரி.
இதே இதே.
இப்போ நம்ம வந்து என்ன கறவையில் அண்ணா கிட்ட கேட்டீங்க நீங்க?
நான் இருபது லிட்டர் கேட்டேன். இருபது இருபத்தஞ்சு கூட கேட்டேன்.
இருபது லிட்டரு. Okay okay okay. அண்ணா எவ்வளோ சொல்லி கொடுத்துருக்காரு இப்போ?
சரி, இருபது லிட்டர் சொல்லியிருக்காரு.
ஆ
நம்ம தீனி பொ பொறுத்து கொஞ்சம் சத்தமான தீவனம் போட்டால் அது மாதிரி
சரி சரி சரி. எப்படி எடுத்து கொடுத்தாருண்ணா?
இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஒரு இது பேரம் பேசி எடுத்து கொடுத்தாரு.
உங்க விலைக்கு பேசி எடுத்து கொடுத்தாரா?
இல்லை இல்லை கரெக்டாக இதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. மாடு நல்லா இருக்கு. ரேட் தகுந்த மாதிரி மாடு தெளிவாக இருக்கு.
மாடு தெளிவாக எடுத்து கொடுக்குறாரா? சரி சரி.
நாங்கள் பார்த்து கொஞ்சம் ரேட்டுக்கு எதாவது பார்த்தோங்க.
ஆ
அதனால மாடு நல்லா இருக்கிறதுனால ரேட்டு ஓகே பரவாயில்ல.
சரி சரி. மாடு தெளிவாக இருக்குன்றீங்க.
ஆ தெளிவாக இருக்கு.
ஓகே ஓகே. உங்க பேர்?
ராஜி.
ராஜ். இப்போ வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரா இல்லை நீங்களே எடுத்து வந்தீங்களா?
இல்லை வண்டியாக சொல்லியிருக்காரு அவரு.
ஆ சரி சரி.
தெரிஞ்சோன்னா அது அந்த
எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்க? நாங்கள் ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க.
நாங்கள் ஆறு மணிக்கு வந்துட்டோம்.
சரி சரி. இப்போ இந்த ரெண்டு மாடை வந்து எவ்வளோ கறவை வந்தால் உங்களுக்கு வந்து ஓகே?
எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு லிட்டருக்கு மேலே வந்தால் போதும்.
முப்பத்தஞ்சுக்கு மேலே வந்தால் ஓகே இந்த மாடு. சரி சரிங்கண்ணா. நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கன்னா அந்த ரெண்டு மாடு எவ்வளோ கறக்குனீங்க?
முப்பத்தஞ்சு லிட்டர் வரும். ஒரு நாற்பது லிட்டர் சொன்னாரு, முப்பத்தஞ்சு லிட்டர் வரும்.
முப்பத்தஞ்சு கொய்யாம வரைக்கும். என்னென்ன பல்லு நீங்கள்? இது
ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷன். ஆறு பல்லு அந்த முளைச்சு வரும்.
ரெண்டாவது லாக்டேஷன் தான். ஆறு பல்லுன்றீங்க, ரெண்டாவது லாக்டேஷன்றீங்க.
ஆமாம், ஆறு பல்லு நாலு பல்லு முதல் லாக்டேஷன் போட்டிருக்கோம்.
ஆ சரிண்ணா.
ஆறு பல்லு ரெண்டாவது லாக்டேஷன்.
இப்போ இந்த மாட்டில் என்னென்ன பார்த்து எடுத்தீங்கண்ணா நீங்கள்?
நான் இந்த மாட்டுல பல்லு பார்த்தேன்னா சுழி பார்க்க சொன்னாங்க, சுழி பார்த்தேன்.
ஓகே.
காம்பு அடிச்சு பார்க்க சொன்னாங்க, இப்போ லைவ் அடிச்சு காட்டுறேன்.
ஆ
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. பிரீடு வைஸான மாடுங்க, எல்லாமே செக் பண்ணி கொடுத்துட்டோம்னா.
ஸோ எல்லாமே செக் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ கரை எவ்வளோ வரைக்கும் கறக்கணும் அதை?
ஆனா இது கரை ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
பதினஞ்சு வரைக்கும்.
பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம்னா ஒன்று ரெண்டு கூடும் குறையுங்க. அது அவங்க பராமரிக்கிறத பொறுத்துங்க.
ஆ ஸோ நமக்கு வந்து ஒரு ஏழு எட்டு.
நம்மளோட கெப்பாசிட்டி கண்டிப்பா பதினஞ்சு லிட்டர் கறக்கிறோடைய கெப்பாசிட்டி இருக்குதுங்கண்ணா.
ஆ
அவர்கிட்ட போய் ஒன்று ரெண்டு கூடும் குறையும், அவரை பராமரிக்கிறத பொறுத்து
ஸோ நமக்கு வந்து பதினாலு அந்த ரேஞ்சு கறக்குமா?
அந்த லேஜ் கிடைக்கணும். இது பதினஞ்சு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி அதுக்குள்ள குவாலிட்டி இருக்குதுங்க.
ஆ
மாடு சின்ன மாடா இருந்தாலும் நல்ல குவாலிட்டி பதினஞ்சு லிட்டர் கறக்குங்க. அவர் பராமரிக்கிறத பொறுத்து இருக்குது.
சரி சரிண்ணா. இப்போ இன்னும் மடி வச்சிருக்கா இல்லை
ஆனா மடி ஒன்றும் வைக்குங்க. நாங்க பாருங்க, காம்பு லைவாவே அடிச்சு காட்டுறோம். பாத்துங்களா?
அப்படின்னு?
பாருங்க, இந்த காம்பு பாத்துங்க.
ஆ
அண்ணா வாங்க அண்ணா, காம்பு பாத்துங்க. காம்பு பாத்துங்களா? இந்த ஒரு காம்பை, இந்த காம்பும் பாத்துங்க, இந்த காம்பும் பாத்துங்க, இந்த காம்பும் பாத்துக்குங்க. பாத்துக்கணுங்களா? நீங்க கை வச்சு பாருங்க, நரம்பு கிரம்புக்கு தான் பாத்துங்க. நீங்க காம்பு அடிக்க தேவையில்ல, கை வச்சு பாருங்க, கை வச்சு பாருங்க.
ஒரு கால் மட்டும் கலராக இருக்கு.
அது சீம்பால் மாறி இருக்குண்ணா. ம்.
ஓகேவா? தொடச்சி விட்டுரு. காம்படிச்சா தொடச்சிடணும்.
எனக்கு தெரியாதுல்ல, இப்பதான்.
இருக்குது இந்த லூஸ் பாயிண்ட் இருக்குது. நம்மளோட கருத்து கணிப்புக்கு பதினஞ்சு லிட்டர் கறக்குங்க. நீங்க போய் பராமரிச்சா ஒன்னு ரெண்டு கூடும் குறையுங்க. எப்படி கறந்தாலும் பன்னெண்டு லிட்டர்லாம் குறையில்லாம கறக்குங்க.
எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்களா நீங்கள்?
கம்பைனல்.
கம்பைனூர். ஓகே ஓகே, பக்கம்தான்.
ஆமாம், பக்கம் தான்.
ஓகே ஓகே, வண்டி அவங்களே எடுத்து வந்துட்டாங்க.
வண்டி அவங்களே எடுத்துட்டு வந்துட்டாங்க.
சரி சரி.
பாத்துங்க, கெடேரி கெடேரி பொறுத்த வரைக்கும் நம்ம காம்பு பார்க்க தேவையில்லைங்க. இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாங்க. பாத்துக்கலாம், கூச்சப்படும் கெடேரி தலை சங்கடேரி கூச்சப்படும். இந்த காம்பு வருதுங்களா? இந்தா. இந்த காம்பு வருதுங்களா? இந்த காம்பு கரெக்டு தான். ஓகேவா? நீ
காற்று மட்டும் வாங்கி.